அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் பாமகவிற்கு 18+1 தொகுதிகள். அதிமுக கூட்டணியை உறுதி செய்த அன்புமணி, அதிர்ச்சியில் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தந்தை மகனுக்கு இடையேயான மோதல் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருந்து வந்தாலும் கூட இன்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் அதிமுக கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டதாக ஒருங்கே அறிவித்தார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 18+1 தொகுதி என எடப்பாடி பழனிச்சாமி உறுதி அளித்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 23 MLA சீட்டுகளை ஒதுக்கியிருந்ததாகவும், மேலும் ராமதாஸையும் கூட்டணிக்கு அழைத்து வர வேண்டும், அவர் வேறு கட்சிகளோடு கூட்டணிக்கு சென்றுவிடக் கூடாது என அப்பொழுது வாக்குறுதி வாங்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதே சமயத்தில் அன்புமணி அவர்களோ ராமதாஸை என்னால் சமாதானம் செய்து கூட்டி வர முடியாது என கூறிவிட்டதால் அவருக்கு 15 சட்டப்பேரவை தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்க அதிமுக முன்வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணி தரப்போ கடந்த தேர்தலில் எங்களுக்கு 23 தொகுதிகளை ஒதுக்கினீர்கள், அதே போன்று இந்த தேர்தலிலும் எங்களுக்கு 23 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்களாம். இறுதியில் அன்புமணி அணிக்கு 18 MLA சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் எடப்பாடி பழனிச்சாமி தர சம்மதித்து விட்டதாக கூறப்பட்டது. மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் இருவருமே கூட்டணி உடன்பாடு நிறைவு பெற்றுவிட்டது, பாமக எங்கள் அணியில் வந்து இணைந்து விட்டார்கள், இனிமேல் இது ஒரு வெற்றி கூட்டணி, அதிமுக கூட்டணியில் வலிமையான கட்சிகள் இணைந்துள்ளது, மேலும் ஒரு சில கட்சிகள் எங்களோடு இணைய தொடர்ந்து பேச்சுவார்த்தையை ஈடுபட்டு வருகிறார்கள், திமுக அரசை வீழ்த்தி வரும் தேர்தலில் வெற்றி பெற்று எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என இருவரும் கூறியிருந்தார்கள். மேலும் அன்புமணி அணி ராமதாஸ் அவர்களின் ஆலோசனையை பெறாமலேயே தன்னிச்சையாக முடிவெடுத்து அதிமுகவோடு கூட்டணி அமைத்ததை ராமதாஸ் விரும்பவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இன்று தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் நானே, நான் இருக்கும் பொழுது அன்புமணி தலைவர் என்று கூறுவதை ஏற்க முடியாது, இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது, தேர்தல் ஆணையத்தினுடைய விதிப்படியும் இவர்கள் விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நான் என்ற முறையில் என்னை அழைத்துத்தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்க வேண்டும், அன்புமணி பேசியதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது, மேலும் எங்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட விரும்புபவர்கள் வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து விருப்ப மனுவை தாக்கல் செய்யலாம் என அறிவித்திருந்தார். இதன் மூலம் ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இடம்பெற மாட்டார் என்பது தெல்ல தெளிவாகிறதாக அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். 18வது மக்களவைத் தேர்தலிலிருந்து அன்புமணி அணி NDA கூட்டணியில் தான் இடம்பெற்று வருகிறது. அதிலிருந்தே ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் நீடித்து வருகிறது.
தேர்தல் ஆணையத்தை இருவருமே அணுகியுள்ளார்கள். யார் தலைவர் என்பதில் குழப்பம் நீடிப்பதால் வரும் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னத்தை அளிக்க முடியாது என தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் மாம்பழம் சின்னம் முடக்கப்பட்டுள்ளது. ஆனால் அன்புமணி தரப்போ நாங்கள் தான் உண்மையான பாமக, எங்களுக்கே கட்சியையும் சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் அளித்துள்ளது, மேலும் எங்களைத்தான் அங்கீகரித்துள்ளது என்று கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் ராமதாஸ் தரப்பு அன்புமணி தரப்பு பொய்யான ஆவணங்களை சமர்ப்பித்து தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றிவிட்டார்கள் என்று கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அன்புமணி தரப்பு NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியை காப்பாற்றவும் அன்புமணி தரப்பிற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலும் ராமதாஸ் திமுக மற்றும் தவெகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. ராமதாஸ் தரப்பு அதிகபட்சமாக திமுக கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் தேமுதிகவும் அன்புமணிக்கு ஒதுக்கியது போன்று 18 MLA சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்கினால் மட்டுமே அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவோம், இல்லை என்றால் நாங்கள் திமுக கூட்டணிக்கு செல்வோம் என கூறி வருகிறார்கள். திமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 9-12 தொகுதிகளை தர திமுக சம்மதித்து விட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ராஜ்யசபா சீட் தர திமுக தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அமித்ஷா, மோடி போன்றவர்கள் 18வது மக்களவைத் தேர்தல் மற்றும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மோடு எந்தெந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் இருந்தார்களோ அவர்கள் அனைவரையும் மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும், அப்பொழுதுதான் நம்மால் வெற்றி பெற முடியும் என அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இன்று இரவு எடப்பாடி பழனிச்சாமி டெல்லி செல்கிறார். இதன் பின்பு முறையான அறிவிப்பு வெளியாகலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.